திமுகவின் முக்கிய அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் அவரது மகன் கதிர் ஆனந்த் அவர்களுக்கு ஓட்டு சேகரிக்கும் விதமாக பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்காக அவருடைய தொகுதியில் சென்ற பொழுது மக்கள் அவரை வந்து உச்சக்கட்ட கோபத்தில் துரத்தி அடித்ததாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. தொகுதிகளுக்கு உள்ளே வரவிடாமல் காரை வழிமறைத்து நிறுத்தி கொண்டு உள்ளே வராதே உள்ளே வராதேன்னு கோஷமிட்டு அமைச்சர் துரைமுருகன் அவர்களை காரை திருப்பி அனுப்பியபடி மக்கள் வந்து கொந்தளிச்சிருக்காங்க. வரவே முடியாத விழிப்பிதுங்கி சென்ற துரைமுருகன் அவர்கள் இப்படி ஒரு பரபரப்பான சம்பவத்தை வந்து தற்பொழுது அவருடைய மகன் கதிரானந்த் அவர்களின் பிரச்சாரத்தில் வந்து மக்கள் வந்து அவருக்கு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பல ஊழல்களை குவிச்சு வச்சிருக்காரு துரைமுருகன் அப்படின்ட்டு மக்கள் வந்து கேள்விக்கு மேல் கேள்விகள் கேட்டு சரமாரியாக கேள்வி கேட்டு துரைமுருகன் அவர்கள் வந்து வாயை திறக்க முடியாத அளவுக்கு வந்து அவரை வாயடிக்க வைக்கிற அளவுக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. அதனாலேயே வந்து அவருடைய காரு தொகுதிகளுக்கு உள்ளே வர விடாமல் மக்கள் சுற்றி வளைத்து அவரை வந்து அப்படியே துரத்திருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் சம்பவங்களை வந்து மக்கள் வந்து துரைமுருகனுக்கு எதிராக பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கதிர் ஆனந்த் அவர்கள் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு பேசிய பொழுது என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் எல்லாரையும் வந்து தரைக்குறைவாக பேசியது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே 1000 ரூபாய் வந்துச்சா வந்துச்சா அதை வச்சு தானே மேக்கப் போட்டிங்க அப்படி இப்படின்ற மாதிரி மக்களை வந்து பேசியதாக ஒரு தகவல் வெளியானது. அதனைத் தொடர்ந்து துரைமுருகன் அவர்கள் எனது மகன் இப்படி பேசியதற்கு நான் வெட்கப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் கூறியிருந்தார். இப்படியெல்லாம் ஒரு பல சம்பவங்கள் நடைபெற்றிருந்தாலுமே ஏற்கனவே வேலூர் தொகுதியில் அவர் தான் வந்து நின்று இருந்தார், எம்பியாக இருக்கார். மீண்டும் அதே தொகுதியில் அவருக்கு பதவி கொடுத்திருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அதாவது வேட்பாளராக நிற்க வைப்பதற்காக அவருக்கு போஸ்ட் இது கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த டைமு அமைச்சர் துரைமுருகனின் மகன் கதிரானந்த் அவர்கள் எம்பி ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா என்பதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டாக இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 2019 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவர் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை இதுவரைக்கும் நிறைவேற்றப்படாமல் இருப்பதாக மக்கள் வந்து குற்றத்துக்கு மேல் குற்றத்தை வச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி மக்கள் வந்து அவங்க தொகுதிகளுக்குள்ளே வரவிடாமல் அவரை வந்து தடுப்பதற்கான ஒரே ரீசனாக இருக்குது. ஸோ இதுக்கு துரைமுருகன் அவர்கள் தரப்பிலிருந்து என்ன அறிவிப்புகள் வெளியாக போகுது, துரைமுருகன் அவர்கள் என்ன பண்ண போறாரு, அடுத்த கட்டமாக அவருடைய முயற்சிகள் எப்படி இருக்க போகுது, மக்கள் மத்தியில் எப்படி இடம் பிடிக்க போகிறாங்க, அதே மாதிரி மீண்டும் வாக்குறுதிகளை கொடுக்கப்பட்டு மக்கள் மத்தியில் இடம் பிடித்து அடுத்த டைம் வரைக்கும் மக்கள் தொகுதி பக்கமே எட்டி பார்க்காம இருப்பது தான் அவங்களுடைய திட்டமாக இருக்குமா அப்படின்ற மாதிரி அரசியல் வட்டாரத்தில் பல்வேறு நபர்கள் பலவிதமாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதே தொகுதியில் நிற்கக்கூடிய முன்னாள் எம்பிக்கள் எல்லாருமே அதே தொகுதியில் வந்து நின்று வாக்குறுதிகளை கொடுத்தும் இந்த மாதிரி மக்கள்கிடம் வந்து மிகப்பெரிய ஒரு இது வந்து சந்திச்சு தான் இப்போ வந்து போயிட்டுருக்காங்க. இதே மாதிரி தான் அரக்கோணம் தொகுதியில் ஜெகத் ரட்சகன் அவர்களும் தொகுதி பக்கமே 5 வருஷத்தில் ஒரு நாள் கூட தொகுதி பக்கத்துமே போனதில்லை. அப்போ 2019 தேர்தல் அன்றைக்கி கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை வாங்கிட்டு ஜெயிச்சுட்டு போனவர் தான் இது வரைக்குமே தேர்தல் பக்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சரியான கோபத்தில் இருக்கார். அவரெல்லாம் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு தெரியல. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்திருக்கு மக்களே. ஸோ அடுத்ததாக என்ன நடக்க போகுது, இன்னும் இருக்கக்கூடிய ஒரே நாளில் யாருடைய ஆதிக்கம் இங்கே வரப்போகுது, தமிழகத்தில் எந்த கட்சி அதிக தொகுதிகளை வெல்லப்போகுது என்பதை கூடிய விரைவில் பார்க்கலாம். ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.